ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். இந்த அற்புதமான தருணத்தில் நீங்கள் எல்லாருமே ஜோதிடத்தை பற்றி பேசிட்டு போயிட்டாங்க. இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் ஜோதிடத்துக்கான டிப்ஸ் கொடுக்கணும்னா நீங்கள் ஒரு மணி நேரம் இன்னொரு நாள் வந்து எங்களுக்கு விழாவில் வந்து பேசணும் ஐயான்னு ஐயா சொல்லிட்டாரு. அதனால் நான் ஜோதிடத்தை பற்றி நான் ரொம்ப இன்றைக்கி விளக்கம் சொல்ல போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது ஜோதிடர்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம், புதன் பலம் பெறணும் அப்படின்னு சொல்லி தான். இன்றைக்கி நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள்லாம் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்காங்க. இதில் நான் ரொம்ப முக்கியமாக பேச போகிறது இன்றைக்கி அப்படின்னா மதுரை மீனாட்சியை பற்றி தான். ஆன்மீகத்தில் புதன் ஸ்தலமாக இருக்கக்கூடியது மதுரை மீனாட்சி. அந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய இதை பற்றி நம்ம பேச போகிறோம். நீங்கள் ஏன்னா ஒவ்வொரு ஜோதிடருக்கும் புதன் பலம் இல்லாத போது ஜோதிடத்தில் நம்ம பெரிய ஆளாக வர முடியாது. இந்த மீனாட்சியை புதன் ஸ்தலமாக நம்ம எல்லாரும் கும்பிட்றோம், வேண்டிக்கிறோம். அதற்கான அமைப்பு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த பாக்கியம் நமக்கு இறைவன் கொடுத்த வரம் தான் அந்த ஜோதிடத்துக்குள்ளே. இந்த மீனாட்சி அம்மனை ஒவ்வொரு ஜோதிடரும் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக ஜோதிடத்துறையில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வரலாம். எதுக்குன்னா மதுரை மீனாட்சியை, அந்த மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணணும்னா அங்கே ஒரு பெரிய வணிகர் வந்து அந்த ஏரியாவில் வணிகம் பண்ணிட்டு நைட்டில் வரும்போது நைட் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. அப்போ வரும்போது தான் தனஞ்சயன் அப்படிங்கிற ஒரு வணிகர் வரும்போது காட்டுக்குள்ளே மிகப்பெரிய ஒளி வெளிச்சம் இருக்குது. அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு என்னமோ நடக்குதுன்னு போய் பார்க்குறாரு. அங்கே மிகப்பெரிய தேவர்கள் எல்லாம் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க சிவபெருமானுக்கு. இதை பார்த்துட்டு நம்மளாக இருந்தால் நம்ம பார்த்தது நம்மளோட போட்டு அடுத்தவங்க சொல்லப்படான்னு நினைப்போம். ஆனால் அந்த தனஞ்சயன் போய் குணசேகர பாண்டியன், குணசேகர பாண்டியங்கிறது தான் அப்போ மன்னராக இருந்தவர். அந்த மன்னர்கிட்ட போய் சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி ஒரு பெரிய காட்சி இந்த காட்டில் நடக்குதுன்னு. அவர் போய் பார்க்குறாரு, அவ்வளோ பெரிய அற்புதமான சிவனுக்கு அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்கு. உடனடியாக அந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டணும்னு ஒரு எண்ணம் வருது. அதுவரை மதுரை ஒரு காடு, அங்கே நகரம் இல்லை, எதுவுமே இல்லை, அது ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் சிவனுக்கு கோவில் கட்டுறாரு, நகரத்தை திருநகரத்தை உருவாக்குறாரு. மதுரைங்கிற நகரத்தை உருவாக்குனதே அது பெரும் பங்கு குணசேகர பாண்டியனுக்கு உண்டு.
இவருக்கு ஒரு பையன் பிறக்கிறார். அந்த பையன்தான் நிறைய எல்லா வில்வித்தைகளும் பெரிய லெவலில் வர்றார். அப்பேற்பட்ட அவருக்கு குழந்தை இல்லை. சரி, குழந்தை இல்லையே அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு அகத்தியர்கிட்ட கேட்கிறார். அகத்தியர் தான் சொன்னார், நீ அஸ்வமேதா யாகம் நடத்து. அஸ்வமேதா யாகம் நடத்துறதுங்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை நடத்தினா பரவாயில்ல, தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காரு. 99 தடவை நடத்திட்டார். 99வது தடவை இந்திரன் வந்து நிற்கிறார். நிறுத்துப்பா, என்ன நீ அஸ்வமேதா யாகத்தை என்ன நீ தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கியே, 99வது தடவை ஆச்சே, எதுக்குன்னு கேட்டார். எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு குலசேகர பாண்டியனுடைய மகன் கேட்கிறார். அப்பதான் நீ புத்திரகாமேஷ் யாகம் நடத்து, அதுதான் குழந்தைக்குரிய யாகம், இதை நிறுத்து அப்படிங்கிறாரு. அப்ப அதுலயும் ஒரு சுயநலம் இருக்கு. ஏன்னா ஒரு இறைவன் தான் வந்து தரிசனம் கொடுக்கணும். ஆனா இந்திரன் வந்து ஏன் தரிசனம் கொடுக்கணும்? இந்திரன் 100 தடவை ஒருத்தர் அஸ்வமேதா யாகம் நடத்திட்டா அவன் தான் இந்திரன். அப்ப இந்திரன் பதவிக்கு ஆபத்து வந்துடும். அதுக்காக தான் அவர் முன்னோடியே 99 தடுத்துட்டாரு. சரி, 99 தடவை அஸ்வமேதா யாகம் நடத்துறதுக்கு ஏன் இவருக்கு தெரியாதா? அகத்தியருக்கு தெரியும்ல, இதை நடத்தக்கூடாது, இவ்வளவு யாகம் தேவையில்லைன்னு. ஒருத்தர் வந்து 90 தடவைக்கு மேலே அஸ்வமேதா யாகம் நடத்தினா அவருக்கு குழந்தையா தேவியே வந்து பிறப்பா. அதை தெரிஞ்சுதான் அதை பண்ண சொன்னார், பண்ணிட்டாங்க. அடுத்து இவர் புதுர்காமேஷ் யாகம் நடத்துறாரு. அந்த யாகம் நடத்திட்டு இருக்கும்போது கடைசியில் அந்த பூர்ண கும்பாபிஷேகம் பண்ணுவோம். பண்ணும்போது அதுலேருந்து ஒரு குழந்தை தவழ்ந்து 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 மேலே வருது. அதுதான் மீனாட்சி. நம்ம இன்னைக்கு எல்லாரும் உலக அளவில் புகழ்பெற்ற தேவியாக கும்பிடக்கூடிய அந்த பச்சை பாவாடையோட பச்சை பட்டோட தவழ்ந்து தவழ்ந்து அந்த குழந்தை மேலே வருது. இப்போ இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவங்க அம்மா குழந்தை கேட்குறாங்க, வரம் கேட்குறாங்க காளிகிட்ட முன் ஜென்மத்தில். அப்போ அந்த காளி உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, நீயே எனக்கு மகளாக வரணும் வரணும்னு தான் கேட்டாங்க, நான் பெறணும்னு கேட்கல. அதனால அந்த அம்மா வயிற்றுல பிறக்காம அவங்க மகளாவே தெய்வமாவே உதிச்சு வந்துடுறாங்க. அந்த பிள்ளைய அந்த அளவுக்கு வளர்க்குறாங்க. அவ்வளவு பெரிய பேரும் புகழும் பெற்று ஒரு பெரிய லெவலுக்கு மீனாட்சி வந்துட்டாங்க. ஆனால் அந்த மீனாட்சிக்கு இயற்கைக்கு மாறாக 3 மார்பகங்கள் இருக்கு. ஒரு பெண்ணுக்கு 3 மார்பகங்கள் இருக்குமா? இருக்காதுல்ல. 3 மார்பகங்கள் இருக்கு. அப்ப மன்னன் ரொம்ப வருத்தப்படுறான், மீனாட்சியுடைய அப்பா, நம்முடைய குழந்தைக்கு இந்த மாதிரி 3 மார்பகங்கள் இருக்கே.
அப்போ ஒரு ஒளி கேட்குது, பயப்படாத, உன்னோட மகளை திருமணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளை வரும்போது அந்த மூன்றாவது மார்பகம் மறைஞ்சிடணும். இப்போ பாருங்க, இப்போ பயங்கரமான ஒரு வில்வித்தில் அவனை வந்து ஆம்பளை புள்ளியாவே வளர்க்குறாங்க, பொம்பளை புள்ளியாக வளர்க்கல. மீனாட்சியை மிகப்பெரிய ஆண் குழந்தையாவே வளர்க்குறாங்க. பெரியவளா வந்துட்டா, எல்லா வில்வித்தையும் கற்றுக்கிட்டா. அப்பா தவம் பண்ண போயிட்டாரு, மகள் வந்து ஒவ்வொரு இந்த 7 உலகத்தையும் வென்றுட்டு வர. இந்திர உலகத்துக்கு போனால் இந்திரன் மீனாட்சி வந்துட்டே அந்த நீ எடுத்துக்க, யாருமே எதுக்கல. கடைசி அவங்க அம்மா நீ திருமணம் பண்ணிக்கன்னு சொல்றாங்க. இல்லை, எனக்கு இன்னும் ஒருத்தரை வெற்றி கொள்ளணும். யாரை? சிவலோகத்துக்கு போகணும், சிவனை வெற்றி அடைஞ்சிட்டு தான் நான் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதுதான் சொல்லுவோம், எந்த இடத்துல பெண்கள் மதிக்கப்படுகிறார்களோ அங்கே வெற்றி நிச்சயம். இங்கே மீனாட்சி மதிக்கப்பட்டதுனால தான் அங்கே எடுத்ததெல்லாம் வெற்றி. அப்போ மீனாட்சி அம்மன் என்ன செய்கிறாங்க? சிவலோகத்துக்கு போகிறாங்க. எப்படி போகிறாங்கன்னா, ஒரு பெண்கள் வந்து கைலாயத்தில் போய் பூக்களோட போய் தான் பார்த்துருக்காரு. அங்கே யார் நிற்பா? நந்தீஸ்வரர் நிற்கிறாரு. அவர் சிவன்கிட்ட ஓடுறாரு, இது என்ன பெண்கள் கூட்டமே வருது, யானைப்படை குதிரைப்படை ஒரே ஆயுதங்களோட வருது அப்படின்னு. அப்போ அவர் சிவனுக்கு தெரியும் மீனாட்சி தான் வர்றான்னு. சரி மீனாட்சி வரட்டும், நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டார். மீனாட்சி அம்மன் வந்து அந்த சிவனை பற்றி ஒரு அற்புதமாக வர்ணிச்சிருப்பாங்க. அவருடைய சடாமுடிகள், அவருடைய திருநீற்று பூச்சு, கம்பீரமாக அந்த அழகை பார்த்து மீனாட்சி ஒரு கணம் அப்படி நின்றுட்டா. நின்ற உடனே இப்படி இன்னொரு மார்பகம் காணாம போச்சு. 3 இருந்துச்சு இல்லையா? அப்போ நினச்சிட்டா நம்மளை திருமணம் பண்ண போகிறது சிவன் தான். அப்போ சிவபெருமான் சொன்னார், நீ மதுரைக்கு போயிரு, நான் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து தான் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தை நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். இந்த அப்போ அந்த அங்கேருந்து பெருமாளே வந்து அந்த மீனாட்சியை கையில் பிடிச்சி கொடுத்ததா தான் நமக்கு வரலாறு. மீனாட்சி திருக்கல்யாணம்ங்கிறது அப்படிதான். இப்போ இதில் என்ன சம்மந்தம் இருக்குது மீனாட்சிக்கும் நம்ம ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னா, முக்கியமாக புதனுடைய ஸ்தலம் அதுதான். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கடன், நோய், எதிரி அப்படிங்கிற 6ஆம் பாவகம் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டை குறிக்கிறது, கன்னி. முயற்சி, வீரியஸ்தானம் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா 3ஆம் இடம் மிதுனத்தை குறிக்குது. இந்த இரண்டும் வெற்றியும் இல்லாமல் எப்பவுமே தோத்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. நோய், எதிரி, கடன் 3 இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அப்போ இதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது மீனாட்சியினுடைய மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சியினுடைய அந்த கோவில் தான். நீங்கள் எல்லா ஜோதிடர்களுக்கும் கண்டிப்பாக முக்கியமாக போய் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் மீனாட்சி தான். அதே நேரத்தில் இந்த புதன் தான், புதனை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். மீனாட்சியை பற்றி சொல்லும்போது புதனை வச்சு தான் சொல்கிறோம்.
புதனோடு யார் ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் சேர்ந்திருக்கிறதோ நீங்கள் பார்க்கலாம், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லிடலாம், இந்த பொண்ணு இந்த பையன் யாரோ ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க, கன்ஃபார்மாக சொல்லலாம், அடித்து சொல்லலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. புதனோட சந்திரன் யாருக்கு சேர்ந்திருக்கோ அவங்க ஒரு மிகப்பெரிய குழப்பவாதி. அந்த புதன் தசை சந்திர புத்தி, சந்திர தசை புதன் புத்தி வரும்போது ராகுவோ கேதுவோ டச் பண்ணால் மனநல பாதிப்புகள் வரும். இதே புதனோடு குரு சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கும். ஜோதிடத்தில் மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் மிகப்பெரிய ஞானம் பெற்றவர்களாக வாழ முடியும். அதே இதை நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன் சில இடத்துல பேசும்போது, புதன் பகவான், அதாவது புதனோட சாரத்தில் குரு இருந்தா குருவுக்கே ஜோதிடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சிஷ்யன் வளர முடியும். நீங்கள் யார் ஜாதகத்திலும் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்க, புதனோட ஜாதகத்தில் குரு இருந்தால் நீங்கள் குருவை மிஞ்சிய ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய தர்மசாலியாக வர முடியும். அதே இதில் குருவோட சாரத்தில் புதன் இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஆசான் மூலமாக தான் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு குரு வந்து புதனோட சாரத்தில் இருக்கார். நான் இதுவரை எந்த ஜோதிட ஆசானிடம் போய் ஒரு கிளாஸ் கூட அட்டன் பண்ணதில்லை. ஆனால் நான் நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி இருக்கிறேன். ஜோதிடம் நான் படிக்கலை, 10 பைசா ஜோதிடத்துக்காக நான் செலவழிக்கலை. வேணா புஸ்தகம் வாங்கி பார்த்துருப்பேன், அது நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள் இருக்கும், சில புஸ்தகங்கள் படிச்சிருப்பேன், படிக்காமல் இருப்பேன். 3000 பேருக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு. இப்போ இதுதான் உங்கள் ஜாதகத்தில் எதை எடுத்தா எதை பிடிக்கலாங்கிறதான் ரொம்ப முக்கியம். ஜோதிடம் நீங்கள் பார்க்கறதுல எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம். சில பேருக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்க முடியும், ஜோதிடம் பார்க்க தெரியாது. சில பேருக்கு ஜோதிடம் பார்க்க முடியும், கற்றுக் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டுமே சில பேருக்கு தெரியும், அவங்கள நம்ம போய் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி ஜோதிடத்தில் நீங்கள் மிகப்பெரிய புலமை பெறணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒருத்தருக்கு ஜோதிடம் சொன்னால் அவங்களுக்கு நடக்கணும். அப்போ உங்களுக்கு இறையருள் இருக்கு, திருவருள் இருக்கு, குருவருள் இருக்கு. நீங்க நிறைய பேர் நீங்க பார்ப்பீங்க இல்லையா, இப்போ பார்க்குறோம் இல்லையா, நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். ஒருத்தர் வந்து விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறாரு, விளக்கேத்துறாரு, அன்னதானம் பண்றாரு, தான தர்மம் பண்றாரு, குடும்ப விருத்திக்கே வரல. சில பேர் கோயிலுக்கே போகலங்க, கோயில் வாசலுக்கே போகல, சாமியவே போய் பார்க்கல, நல்லா இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், அவனுக்கு எவனோ ஒருத்தர் சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கான். என்ன காரணம்? அவரை தேடி அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் அவர் வீட்டுக்கு கோயில் சாமி போகும், தெய்வம் போகும், அவர் வீட்டுக்கு அதிர்ஷ்டங்கள் போகும்.
நாம் இன்னைக்கு விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றோம், நமக்கு வரலை அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறை வழிபாட்டை பலமாக நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் நல்லதாகவே நடக்கலை? இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் என்ன செஞ்சாலும் விளக்கு போட்டாலும் அங்கே போய் விளக்கேற்றினாலும் நமக்கு அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இவர் சின்ராஜ் சார் சொல்லுவார், அவருடைய வீடியோவை நான் இப்போ தான் சில நாட்களாக பார்க்குறேன். அந்த ஒரு நிமிஷம் வீடியோ கரெக்டாக 7:30 மணி 8:30 மணிக்கு போடுவார். அப்போ தான் எல்லா பிள்ளையும் வெளியில் வருவாங்க பார்ப்பாங்க. அந்த வீடியோவில் அவர் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுவார். அதை நான் இப்போ தான் வாட்ச் பண்ணுறேன். அதை யார் இப்படி இருந்தால் உங்களுக்கு இது நடக்காதுன்னு ஆப்போசிட்டாக சொல்கிறாங்களோ அதை பாசிட்டிவாக சொல்லுவார். அதெல்லாம் இல்லைங்க, ஏன் அப்படி இருந்தால் நடக்காதா? அதை வந்து சிரிச்சுக்கிட்டே அதை அப்படியே அப்படியே பாசிட்டிவாக மாற்றுற மாதிரி சொல்லுவார். அதுதான் ஜோதிடம், அதுதான் ஆன்மீகம், அதுதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய விஷயம். ஜோதிடர்கள் நாம் எங்கே யாருக்கு என்ன சொன்னாலும் சரி, சொல்லும்போது பாசிட்டிவாகவே சொல்லி பழகுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து குழந்தை பிறந்ததுக்கான காரணம், அந்த எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அதை பார்த்து அந்த வழிபாட்டை செய்ய சொன்னோம். வேற எந்த செலவும் இல்லை, அருமையாக குழந்தை பிறந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு நியூஸை உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கோரிக்கையாக வைக்கிறவங்க எல்லாருக்கும், உங்களால் முடிந்தால், ஏன்னா கிட்டத்தட்ட இன்னொரு 10 ஆண்டுகளுக்குள்ள பூமி வெப்பமயமாக போகுதுன்னு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள்லாம், தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு கடுமையான நிலைக்கு நம்மளுடைய வெப்பமயமாக போயிட்டு இருக்கு பூமி. நீங்கள் எல்லாரும் தயவு செய்து உங்களால் முடிந்தால் ஒரு 5 மரம் 10 மரமாவது நடுங்க. நான் கிட்டத்தட்ட 500 மரக்கன்றுகள் நட்டிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், சார் மரங்களை வைக்காதீங்க சார், மரங்களை தான் விவேக் நட்டாரு, அவர்லாம் என்ன சார் ஆனாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அல்ல, அது வந்து அதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவான விஷயமா எடுக்காதீங்க. மரம் நடுவது பெருசு இல்லை. நீ 100 மரம் நட்டாலும் அந்த நட்ட மரம் நான் தழுத்துறணும், வளர்ந்துடணும். உன்னுடைய குடும்பமும் வம்சமும் வளரும், உன்னுடைய பொருளாதாரம் வளரும். நீ மரத்தை கொண்டு கணக்குக்கு கொண்டு 1000 மரத்தை நட்டேன், 2000 மரத்தை நட்டேன், தெருவில் வச்சுட்டு வந்து செத்து போயிடும். அந்த மரத்தினுடைய விருட்சவ சாபத்துக்கு ஆளாகிறது என்ன தெரியுமா? மரத்தை வச்சு சாகிறது தான். மரத்தை வச்சு வளர்த்துருங்க. நீ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். என்னோட முக்கியமான என்னுடைய சொந்தக்கார பையன்தான், குழந்தை பிறந்து பிறந்து இறந்து போகுது. அவன் சொல்கிறான், எனக்கு அடிக்கடி குழந்தை இறந்து போகுது, பயமாக இருக்கு, எனக்கு குழந்தை இல்லாமல் போயிரும் இருக்கணும். ஒன்றுமே சொல்ல அவன்கிட்ட, குலதெய்வம் கோயிலில் போய் 2 மரக்கன்று மட்டும் வச்சிரு, அந்த 2 மரக்கண்டையும் வளர்த்துரு, புழைக்க வச்சிடணும். அந்த மரக்கன்றுகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு 2 குழந்தை பிறக்கும், உன்னுடைய வாழ்க்கையும் பொருளாதாரமும் மிகப்பெரிய சிறந்த இடத்துக்கு போயிடும். இன்னைக்கு அவனுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருக்கு, அதுக்கு முன்னாடி 2-3 குழந்தை செத்து போச்சு. இந்த மரக்கன்றுகளை வச்சு மரம் நட்டதுக்கு அப்புறம் 2 பசங்க இருக்கான், வெளிநாடு போயிருக்கான், பொருளாதாரம் கூடிருச்சு, வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்துட்டான். அப்ப மரம் வளர்க்குதா இல்லையா? இன்னொரு விஷயம், மரம் நட்டதுனால அந்த விருச்சிகம் சில இது நமக்கு ஆப்போசிட்டா வேலை செய்ய நினைச்சிட்டு யாரும் மரம் நடாம விட்டுறாதீங்க. மரத்தை நட்டீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தோஷத்தையும் எடுத்துட்டு உங்க குடும்ப வளர்ச்சிக்கு வரும். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய காலேஜ் ஒரு பள்ளிக்கூடம் நடத்தினவர் லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் நட்டார். இன்னைக்கு அவருக்கு காலேஜ், எல்லா காலேஜும் இருக்கு, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, பொருளாதாரத்தில் பல கோடிக்கு வளர்ந்துருக்காரு. அப்ப அவர் 1 லட்சம் மரக்கன்றுகள் நட்டு ஏன் அவருக்கு இழப்பு வந்துச்சா? மரக்கன்றுகள் நடுவதை தவறான முறையில யாரும் விருட்ச சாஸ்திரத்துல தப்பா சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. மரக்கன்றுகளே 10 வருஷத்துக்குள்ள வெப்பமயமா போதும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மரக்கன்றுகள் நட முடியுமோ நடுங்க. உங்களுக்கு என்ன தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை அப்படியே அதை எடுத்துக்கும். மரம் வளர வளர நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களோ தோஷங்களோ இருந்தாலும் அப்படியே எடுத்துக்கும். நீங்க இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், யாரெல்லாம் கேதுவோட நட்சத்திரத்துல கிரகங்கள் இருக்கோ, இது ஒரு முக்கியமான பாயிண்டா நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இல்ல, பொன்னியாசாமியில ஏற்கனவே சொல்லியிருக்காரு இந்த விஷயத்த. இது எப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல முன்னோர் ஜென்ம முன் ஜென்மத்துல ஏதோ ஒரு வாக்கு முறை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். அது சரியா இருக்கும், நீங்க சொல்லி பாருங்க. அதே மாதிரி மக நட்சத்திரத்துல ஒரு கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது 2 கிரகங்களோ 3 கிரகங்களோ இருக்குன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல ஏதாவது விபத்துக்களால் துர்மரணங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி கேதுவோட நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்கும். நிறைய பேர் சார் இந்த மூல நட்சத்திரத்துல குழந்தை குழந்தைங்கள்லாம் நாங்கள் எப்படி சார் கல்யாணம் பண்றது, இந்த பொண்ணு வேணாம்னு சொல்றாங்க. நைட்டு கூட ஒரு அம்மா பொண்ணு அடிக்க சொல்றாங்க. எவ்வளவு பெரிய மூடத்தனமான விஷயம் அது. மூல நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு, மூல நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது. அது 6, 8 உட்கார்ந்து பாபகரங்களோட சேர்ந்தா சின்ன சின்ன பாதிப்புகளை மாமனாருக்கு தரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதில் முற்றிலுமா அது சொல்லலை. ஆனா நம்மளால மூல நட்சத்திரம்னா மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா இந்த மூல நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தா கண்டிப்பா அந்த வீட்டுல தெய்வ குற்றம் இருக்கு. ஒண்ணு இவன் கோயில் இடத்தை வாங்கியிருப்பான், அல்லது கோயில் இடத்தை இவன் பேர்ல பட்டா போட்டு ஒத்துருக்கான். இவன் இவங்க அப்பாவுடைய அப்பா காலம் தாத்தா காலத்துல. இது நீங்க சரியா பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். எந்த மாற்றமும் இல்லை. நான் நிறைய பேர் நான் பிடிச்சிருக்கேன் இது. இப்ப இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதுதான் கேது. அப்ப இந்த கேதுவோட சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாதிப்புகளை தருதா இல்லையா? உண்மை. அதுக்கு என்ன சார் பரிகாரம்? சார் இவ்வளவு சொல்லிட்டீங்களே, இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்னதான் பரிகாரம், என்னதான் செய்யலாம்? நீங்க ஒண்ணுமே இல்லைங்க.
நீங்கள் இருக்கக்கூடிய வீடு, இடம், நம்ம இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது சிவன் கோயில் இருக்கான்னு பாருங்க. அந்த சிவன் கோவிலில் 9 நவக்கிரகம் இருக்கான்னு பாருங்க. அந்த சிவன் கோவிலை வழிபாடு பண்ணிட்டு 9 நவக்கிரகங்களுக்கும் 9 2 18 வெத்தலை, 18 பாக்கு, 9 தேங்காய், 9 நவதானியம்.